ஏலே, நீ நம்ம டீம்னா பக்கம் ஓப்பன் வந்துருச்சு. அப்புறம் ஏன் தோத்தாங்க? சரி சரி சரி.
முதல் புள்ளி அய்யம்பட்டி அணியினருக்கு.
நாங்கள் அந்த பேசி முடியாது. 15 நாள் பிரச்சனை வச்சு முடியும். தொட்டு முடியாது பேசி இந்த தொட்டு
இரண்டு அணிகளும் சம புள்ளிகள். நாகமலை புதுக்கோட்டை 1, அய்யம்பட்டி 1. சார், அடுத்த மேட்ச் சொல்லுங்க சார்.
இந்த ஆட்டம் முடிஞ்ச மறுகணமே KSK sports club காயனேந்தல் அதை தரக்கூடிய மாவீரன் நெப்போலியன் கபாடி குழு காதக்கிணறு உடனே ஆடுகளுக்கு வந்துடும் சார். இந்த ஆட்டம் முடிஞ்ச மறுகணமே வந்துடணும்.
சந்திரு, நீ எப்படி ஆடுவீங்க? ஆ, காலைல ஆடுவோம். நல்லா சொல்றியே. ஆ,
சார் ஆட்டம் முடிஞ்ச மறுகணமே KSK sports club காயனேந்தல் அதை தரக்கூடிய மாவீரன் நெப்போலியன் கபாடி குழு காதக்கிணறு உடனே ரெடியாக.
இந்த பிள்ளைங்க நின்றுட்டு.
நம்ம புளியங்குளம் அது ஏன் அவங்க வந்து சுரேஷ் புளியங்குளம் அது விஜயவத்துக்காரன் நைட்டில் பிரசவத்துக்காரன் போய் நம்ம அர்த்தம் வீட்டுக்கு வெளியே போய் போய் நம்ம கூட்டி போய் தான் ஏவலை போட்டாங்க. எங்கே கொட்டோட்டி மேய்ச்சி போய் தான் அது ஓரம் சொக்கமுட்டி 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 ஏன் விளாண்டாங்க எனக்கு. ஆமாம், விளாண்டது அன்னைக்கு அது சொக்கமுட்டி பழனி வந்து நீ வந்து கிழிச்சிட்டு போகிற
The score நாகமலை புதுக்கோட்டை 4, triple A Ayyampatti 2.
The score Nagamalai Pudukkottai 5, Ayyampatti 2.
இந்த ஆட்டம் முடிஞ்ச மறுகணமே KSK sports club Kayanendal.
Out of வெளியே போயிட்டாங்க. இப்போ தொங்கா ரெண்டு கையும் போயிருச்சு.
போட்டியின் கடைசி 5 நிமிடங்கள்.
இவன் ஆட்சி ஏறக்கூடாது.
இப்போட்டிக்கு முதல் போனஸ் போடும் அணியினருக்கு வடமாடு புகழ் தெற்கு தெரு மாவீரன் அன்பரசன் நினைவுக்குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
இரண்டு அணிகளும் சம புள்ளிகள். நாகமலை புதுக்கோட்டை 5, அய்யம்பட்டி 5.
மீண்டும் ஒரு போட்டி.
அண்ணே லைன் பேர் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க.
ஏய் லைன் நம்பர்.
சரி, கால் பேக், கால் பேக் கால் பண்ணுங்க சார். செகண்ட் ரைடு தான்.
கடைசி 4 நிமிடங்கள். கடைசி 4 நிமிடங்கள்.
பெரிய அடிச்சு போகணும் டக்குன்னு ட்ரெஸ் வராங்க டக்குன்னு
Third raid.
2 1. The time out Ayyampatti. The score Nagamalai Pudukkottai 5 points, Ayyampatti 5 points.
Third raid. Third raid.
வேகமா வந்துருப்படா. டேய் செந்தில் யாரு விளையாடுறா? எந்த டீம் கூட விளையாடுறாங்க?
கடைசி 3 நிமிடம். ஆட்டமுடிய கடைசி 3 நிமிடம்.
எந்த ஊருக்குடா? டேய் சனியனுக்கு கூலி மனை.
Time Nagamalai Pudukkottai. Nagamalai Pudukkottai 6, Ayyampatti 5. ஒரு புள்ளி முன்னிலையில் நாகமலை புதுக்கோட்டை.
நோம்னாண்டி
நீர்மோர் பந்தல் வழங்கிய தமிழக வெற்றி கழக நிர்வாகி ராஜ் அவர்களை வாழ்த்தி வரவேற்கின்றோம்.
ஹலோ
நாகமலை புதுக்கோட்டை 7, அய்யம்பட்டி 5.
ஹலோ, இந்த வரேன் வரேன் இந்த வரேன் மேட்ச். என்னது?
கடைசி 2 நிமிடம். ஆட்டமுடிய கடைசி 2 நிமிடம்.
கணேஷ் உள்ள வர சொல்லுங்க.
சார் சக்தி விநாயகர் ஸ்போர்ட்ஸ் கிளப் தூதை, அதை தரக்கூடிய விஎம்பி கொட்டகுடி உள்ள வந்துருங்க சார். மேட்ச் முடிய போது உள்ள வந்துருங்க. சக்தி விநாயகர் ஸ்போர்ட்ஸ் கிளப் தூதை, விஎம்பி கொட்டகுடி.
விதை புண்டைக்கு
வெயிட் பண்ணுங்க சார், வெயிட் பண்ணுங்க. நாகமலை புதுக்கோட்டை 8, அய்யம்பட்டி 5 புள்ளிகள். 3 புள்ளிகள் முன்னிலையில் நாகமலை புதுக்கோட்டை.
நாகமலை புதுக்கோட்டை 12 புள்ளிகள், ஐயம்பட்டி 6 புள்ளிகள். 6 புள்ளிகள் முன்னிலையில் நாகமலை புதுக்கோட்டை. கடைசி ஒரு நிமிடம், போட்டியின் கடைசி ஒரு நிமிடம்.
சக்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் தூதை விஎம்பி கொட்டக்குடி உள்ள வந்துருங்க சார். மேட்ச் முடிஞ்சுச்சு. புதுக்கோட்டை 13, நம்மள புதுக்கோட்டை ட்ரிபிள் ஐயம்பட்டி 6.
தற்பொழுது நடைபெற்ற போட்டியில் நாகமலை புதுக்கோட்டை அணியினர் வெற்றி பெற்றார். ஐயம்பட்டி அணியினருக்கு வாழ்த்துக்கள். ஐயம்பட்டி அப்படியே டீம் உள்ள இருந்த தம்பியா.
சார் வந்துருங்க சார். தூதை சக்தி விநாயகர்.